Welcome viewers, tasty Kadai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஸ்பெஷல் என்னென்னா hot and sweet instant paniyaram. அதாவது நம்ம சாதாரணமாக செய்கிற மாதிரி இல்லாமல் மாவு அரைக்க வேண்டாம், எந்த ப்ரிப்ரேஷனும் ரொம்ப நேரத்துக்கு முன்னால் செய்ய வேண்டாம். வித்தின் 10 நிமிஷத்தில் நம்ம அருமையான இந்த ஹாட் அண்ட் ஸ்வீட் Paniyaram, அதுவும் ஸ்டஃபிங் பண்ணியிருக்கேன். அருமையாக டேஸ்ட்டும் இருக்கும், அதே மாதிரி குழந்தைகளுக்கு வித்தியாசமானதாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செய்யக்கூடியது. ரொம்ப சிம்பிளாக சொல்லி தந்திருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக ஸ்டஃப் பண்ணி வந்திருக்கு. இது ஹாட் Paniyaram, அதே மாதிரி இது ஸ்வீட் Paniyaram. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இதுக்கு வந்து சைட் டிஷ் கூட தேவையே கிடையாது. எவ்வளோ அப்படியே ஸ்பாஞ்சாக இருக்கும். பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி புதுசு புதுசாக ரெசிபிகள் போடுறேன், பார்த்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இதில் 1 கப் ரவையும் அரிசி மாவு அரை கப்பு எடுத்திருக்கேன். இது சாதாரண உப்புமா ரவை தான். இது பச்சரிசி மாவோ எந்த அரிசி மாவுனாலும் சரி கடையில் வாங்கினதை சேர்த்துக்குங்க. இதில் வந்து 1 கப் அளவுக்கு தயிர், 1 கப் ரவை, ஒரு அரை கப் அரிசி மாவு, 1 கப் தயிர், 1 கப் தண்ணி. இதில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு நம்ம இதை இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணும். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 15-20 நிமிஷத்துக்கு வச்சுருங்க. ரவை ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணலாம். இதில் நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து அதை வந்து நல்லா அந்த கேரட் துருவுதில் துருவி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை கிரேட் பண்ணி வச்சுருக்கேன், துருவி வச்சுருக்கேன். அதில் பச்சை மிளகா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இது கொத்தமல்லி கருவேப்பிள்ளையை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது அளவுகள்லாம் இல்லை, உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிறலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு அதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து போட்டு பொரிய விட்டதுக்கப்புறமா இந்த நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்குங்க. நம்ம ஸ்டஃப் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது வெங்காயம் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட் ஆகிற அளவுக்கு வதங்கினா போதும், சிவக்கெல்லாம் வதக்க வேண்டாம். இப்போ இதில் இந்த துருவி வச்சுருந்த இஞ்சி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது மூணையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. அந்த இஞ்சியோட கொஞ்சம் பச்சை வாசனை போகிறதுக்காக 2 நிமிஷம் வதக்குனா போதும்.
இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து இந்த வெங்காயத்தோட கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம், கொஞ்சம் மிக்ஸ் ஆகணும். ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். அதுக்கப்புறமா இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு தேவையான அளவுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல அளவுக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்குங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா, வேக வச்சு துருவி வச்சுருந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்க்குறோம். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த வெங்காயம் மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இதில் வந்து மிக்ஸ் பண்ணும்போது நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருந்ததுனால கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தான ஒரு டெக்ஸ்சருக்கு வந்துடும். நம்ம இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே வந்து நல்ல டெக்ஸ்சருக்கு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை மேலே தூவிட்டு இதையும் நல்லா இந்த கிழங்கோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க, போதும். இப்போ இந்த கொத்தமல்லி எல்லாம் இந்த உருளைக்கிழங்கோட நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா ஆற விட்டுறணும். அந்த ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கப்புறமா எடுத்து நம்ம இதை ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. கையில் மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி பால் மாதிரி நம்ம செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கிறணும். அப்போ தான் அடுத்து நம்ம Paniyaram செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து இது வந்து ஹாட்டுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஸ்வீட்டுக்கு இதில் தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் நான் வந்து இந்த ஒரு பெரிய கப்பில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் நல்லா பரப்பரான அரைச்சி கொண்டு வந்துடலாம். அடுத்துக்காவது இதில் 1/2 கப் அளவுக்கு வெல்லம் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நம்ம தேங்காயை முதவே நல்லா பொடி பண்ணிட்டோமா, இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக பல்ஸ் மோடில் லைட்டாக திருவி திருவி எடுத்திங்கனாக்கா மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த தேங்காய் பூரணத்தையும் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இதையும் நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் நான் மாவு ஊற வச்சுருந்தேன். இப்போ ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிருச்சு பாருங்கள். அதனால நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இட்லி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி கொண்டு வச்சுக்கிறணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே தான் தண்ணி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி இட்லி மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ ரெடி ஆயிருச்சு மாவு. இந்த டைமில் நான் ஒரு பேக்கெட்டு ஈனோ பவுடர் இதில் சேர்க்க போகிறேன். ஒரு இல்லைனாக்கா ஒரு நிறைய வச்சுருக்கவங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். இதில் ஒரு டீஸ்பூன் தண்ணியை மேலே விட்டிங்கன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். அந்த பபுள்ஸ் வந்த உடனே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து மாவு அப்படியே ப்ளஃபியாக வந்துடும். அதனால் இதை நல்லா தண்ணி விட்டு கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பணியாரக்கல்ல அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெயை எல்லா குழியிலையும் கொஞ்சம் எண்ணெய் மாத்திரம் விடுங்க. நெய் வேணுன்னா நெய் கூட விட்டுக்கலாம். இப்போ இதில் எல்லாத்துலேயும் பாதி அளவுக்கு மாவு விட்டுக்கோங்க. இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாதி அளவுக்கு ஃபுல்லாகிடாமல் குட்டி குட்டியாக வந்து பாதி அளவுக்கு விட்டுறணும் மாவை. இது ஃபுல்லாக எல்லாத்துலேயும் பாதி அளவுக்கு நிறச்சிட்டு, அப்படி இல்லைன்னாக்கா நீங்கள் சிங்கிள் சிங்கிளாக கூட நீங்கள் வச்சுட்டு இந்த பூரணத்தை வந்து இந்த மாதிரி நம்ம அந்த பால்ஸ் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை இதை சென்டரில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க பால்ஸ் எல்லாத்தையும் நான் இப்போ ஃபஸ்ட்டு ஸ்வீட் செய்கிறேன். இந்த ஸ்வீட்டு கோகோனட் பால்ஸை இதில் வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம கொஞ்சமாக மாவு ஊற்றி அந்த பால்ஸ் எல்லாம் கவர் ஆகுற மாதிரி நிறச்சி விட்ருங்க. இப்போ வித்தியாசமாக இருக்கு இல்லையா இது. இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்குது. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாம். இது ஹெல்த்தியும் கூட இல்லை. இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி மாவு ஊற்றி ஃபுல்லாக எல்லாம் கவர் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம இதை மூடி போட்டு மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. கொஞ்சம் ஃப்ளேம் கம்மியாக இருந்தால் கூட லோ மீடியத்தில் கூட வச்சுக்கலாம். வச்சுட்டு 2 நிமிஷம் கழித்து அல்லது 3 நிமிஷம் கழித்து இதை திருப்பி விடணும். பாருங்கள், பேக் சைடு சூப்பராக வெந்துருச்சு. இந்த கலர் வந்துடணும். அதுக்கப்புறமா இதை ஃபுல்லாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டு இதே மாதிரி நம்ம திருப்பினதுக்கு அப்புறமும் இந்த ரெண்டாவது சைடும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வேக விட்டிங்கன்னா இந்த பாருங்கள், இதுவும் கலர் மாதிரி சிவந்து வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி அடுத்து பணியார குழியிலெல்லாம் நல்லா எண்ணெய் விட்டுட்டு ஹாஃப் லெவலுக்கு நம்ம இந்த மாதிரி மாவை வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதே மாதிரியே நம்ம ஃபஸ்ட்டில் எப்படி இனிப்புக்கு செஞ்சோமோ அதே மாதிரியே இந்த ஹாட் பணியாரத்துக்கும் இந்த பொட்டேட்டோ ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, பால் பண்ணி, அதுக்கும் இதே மாதிரி ஹாஃப் லெவலில் மாவு வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருந்த உருண்டைகளை இதுக்குள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணிவிட்டு அதையே வந்து கவர் பண்ணி விட்டுறணும். மாவை வச்சு கவர் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் இதுவும் மெத்தடு. நல்லா கவர் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு 2 to 3 minutes இதே மாதிரி நீங்கள் லோ ஃப்ளேம் அல்லது லோ மீடியமில் வச்சு வேக விட்டுருங்க. வேக விட்டுட்டு இதையும் திருப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த செகண்ட் சைடையும் நம்ம 2 to 3 minutes நல்லா வேக விட்டு இந்த மாதிரி கலர் நல்ல கோல்டன் கலர் வரும் இல்லையா, அந்த மாதிரி கலர் வரும்போது நம்ம இதை எடுத்துடணும். பாருங்கள், இதுவும் கோல்டன் கலர் ஆயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ Hot and Sweet Paniyaram ready ஆயிருச்சு. எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், அதே மாதிரி Tasty ஆகவும் இருக்கும். இதே மாதிரி மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் ரெசிபீஸ் போடுறேன். பார்த்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் கொடுக்க வேண்டுமென்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட்ஸ் எழுத மறந்துடாதீங்க. நல்லா இருக்கா இல்லை நல்லா இல்லையா ரெண்டுமே நீங்கள் எழுதுனீங்கன்னா நான் ஏற்றுக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு புது ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.